வணக்கம் மக்களை, இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா மதுரையில் ஊமச்சிக்குளம்ன்ற ஏரியா கிட்ட தான் இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இங்கே மொத்தம் மூணு வீடு வந்து சேல்ஸுக்கு இருக்குது. பிளாட்டு பார்த்தீங்கன்னா வடக்க பார்த்த பிளாட்டு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீடோட ஃப்ரண்ட் எலிவேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்ருக்கோம். தலைவாசல் டோர் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து வச்சுருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸில் போர்ட்டிகோ ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸு கீழே பார்த்தீங்கன்னா காமனாக ஒரு டாய்லெட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். தலைவாசல் டோருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சேஃப்டி கேட்டு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. தலைவாசல் டோர் பார்த்தீங்கன்னா டீ குட்டில் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட்டுக்கு கொஞ்சம் கூட வரும். அதில் பில்டப் ஏரியா பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடி பண்ணியிருக்காங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா டிவி ஷோகேஸுக்கு செப்பரேட்டாக கபோர்டில் யூனிட் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்குறது கிச்சன் ஏரியா. கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் டைப்பில் பண்ணியிருக்காங்க. இந்த வீடோட மதிப்பு ஐம்பத்தி ஆறு லட்ச ரூபா. இந்த வீட்டுக்கு நம்ம ஹவுசிங் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். இப்போ நம்ம பார்க்குறது மாஸ்டர் பெட்ரூம். இதில் அட்டாச் பாத்ரூம் இருக்குது, வெஸ்டர்ன் டைப்பில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஒரு பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸு கீழே காமனாக ஒரு டாய்லெட் வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடோட மதிப்பு ஐம்பத்தி ஆறு லட்ச ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போகிற அப்டேட்ஸ் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடோட மதிப்பு ஐம்பத்தி ஆறு லட்ச ரூபா. மதுரையில் ஊமச்சிக்குளம்ன்ற ஏரியா கிட்ட இருக்குது. இந்த வீடை சுற்றி நிறையா வீடுகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடை சுற்றி நிறையா வீடுகள் இருக்குது. இந்த வீடோட மதிப்பு ஐம்பத்தாறு லட்ச ரூபா. மதுரையில் ஊமச்சிக்குளம் கிட்ட இருக்குது friends. Thank you friends, thank you for supporting.